Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சுகந்தி சாமு. ரொம்ப நாளாக லைவ்ல வர முடியல, வரல, கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு. இன்னைக்கு தான் லைவ்ல வந்திருக்கேன். எல்லா அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? ஒரு நாலு நாள் நாலு நாள் ஆயிடுச்சு லைவுக்கு வந்து. லைவ் பண்ணுறது இல்லை. நீ தான் லைவ்ல வந்திருக்கேன். ஆனால் ஒருத்தர் கூட காணோமே, என்னாச்சுன்னு தெரியலையே. சக்தியா? ஹலோ, ஹாய், எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? You please, you name ப்ளீஸா? என்னுடைய நேம் வந்து சுகந்தி. சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். சக்தி, முதல் முறையாக உங்கள் அரு அறிவுக்கு நான் வருகிறேன். ஓகே, வாங்க, thank you. நீங்கள் எந்த ஊர்? எப்படி இருக்கீங்க?
Devaki school teacher. நீங்கள் ஸ்கூல் டீச்சரா? டீச்சர்னு கேட்குறீங்களா? இல்லையே, டீச்சர்லாம் இல்லையே. நீங்கள் ஸ்கூல் டீச்சரா இல்லை நான் டீச்சரா? டீச்சரான்னு கேட்குறீங்களா? ஒன்றும் புரியல. சக்தி, நீங்கள் எந்த ஊர்னா வந்து சென்னை குரோம்பேட். திருவண்ணாமலையா? Tiruvannamalai super. Devaki school teacher. நீங்கள் ஸ்கூல் டீச்சர்லாம் இல்லை. உங்களுக்கு என்ன குறை? நீங்களே டீச்சர் மாதிரி தான் இருக்கீங்க. என்ன பார்த்தா டீச்சர் மாதிரி இருக்கா? சரி, அப்படி இருந்தா ஓகே, thank you. உங்கள் லைஃப் லைஃபா லைஃப் லைவா லைஃப் எப்படி இருக்கு? நல்லா இருக்கே, சூப்பராக போகுது, நல்லா இருக்கு. ஏன் ஏதோ ஒன்று மாதிரி இருக்கீங்க, சிரிக்க முகமே இல்லையே. சிரிச்ச முகமே இல்லையா? யாரா என்னன்னா என்ன சொல்றது, என் லைஃப்ல நல்லா தான் போகுது. எங்கள் வீட்டுக்காரரும் என்னை நல்லா பார்த்துக்கிறாரு, சூப்பர் டைப். அவரு நான் அவர் நாங்கள் லவ் மேரேஜ் தான், அதனால எந்த குறையும் கிடையாது. இப்போ லைவ்ல வந்து யாரும் கமெண்ட் பண்ணி யாரும் வரலையே அப்படின்றதுனால கொஞ்சம் ஃபீல் ஆயிடுச்சு. ஓகே மேன், ஹாய் மேன். எவ்வளோ தன் கிட்ட சும்மா விட்டுக்கிட்டே போயிட்டேன் போல.
நவி கிட்ட சும்மா விட்டுட்டு போயிட்டான் போல. என்ன சொல்றீங்கன்னு ஒன்றும் புரியல. மேன் ஹாய் மேன் சக்தி, உங்கள் ஏஜ் லைஃப் எப்படி இருக்குன்னு கேட்டேன். அப்படியா? என் மேரேஜ் லைஃப்லாம் சூப்பராக இருக்கு, ஒரு குறையும் கிடையாது. எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. எவ்வளோ உன் வந்துட்டாயா? வந்துட்டான். இந்த பேட் கமெண்ட் பண்றதுக்குன்னே ஒருத்தன் வரானுங்க, என்னத்த பண்றது? சுந்தர் ஊர் சென்னையில. சுந்தரா சுகந்தி தானே என் பேர். சுந்தர் சுந்தர் ஊர் சென்னையில. யாரு நீங்க? சுந்தர்னா எங்க மாமனாரு. மாமனார் பேர் சொல்றீங்களே. விஸ்வா ஹாய் ஹாய் வாங்க, மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்களுடைய பூர்வீக ஊர் என்ன? கலா. என்னோட ஊரே இதுதான், சென்னை குரோம்பேட்டை தான். நான் இங்கே தான் பிறந்தேன், இங்கே தான் வளர்ந்தேன், கல்யாணம் பண்ணதும் இங்கே தான். அதனால எங்கேயும் போக வேண்டிய வேலையெல்லாம் இல்லை. விஸ்வா, நான் தென்காசி. தென்காசியா? சூப்பர். One four three. Comment பண்ணாதானே பேச முடியும். நான் வர டல்லா இருந்தா வர கேக்குறீங்க, ஏன் அப்படி டல்லா இருக்கீங்கன்னு. விஸ்வா, சென்னையில மழை இருக்கா? இப்ப மழை இல்லை, ஆனா மழை வர மாதிரி கிளைமேட் அந்த மாதிரி இருக்குது. ஆனா இப்போ ஒரு அஞ்சு நாளா மழைலாம் இல்லை, மழை பெய்யல.
இன்னைக்கு ஆனால் வந்து மழை இருக்குன்னு ரெட் அலர்ட்லாம் கொடுத்தாங்க. ஆனால் சில இடத்துல கொடுத்தாங்க, இங்கே வரல மழை. உங்கள் ஊரில் மழைலாம் இருக்கா? மழை பெய்யுதா? விஸ்வா நலமா? விஸ்வா நலமா? சக்திவேல் ஹாய் ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மாலை வணக்கம். நான் சென்னைக்கு வந்திருக்கேன். ம மணலில் வேலை பார்த்து இருக்கேன். ஆறு வருடம் வேலை பார்த்திருக்கேன். அப்படியா, சூப்பர். சக்திவேல் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல. நீங்க சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சாப்பிடணும். அகராதி ஹாய் ஹாய் ஹாய். விஸ்வா இங்க மழை சுமாரா சுமாரா இருக்கா? Okay okay. Arul Arul hi அக்கா. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா? மாலை வணக்கம். சக்திவேல் சென்னையில் நான் மயிலாப்பூர். நீங்க எந்த இடம்? நீங்க எந்த இடம்? நான் வந்து சென்னை குரோம்பேட். துரைமணி வணக்கம். என்னது மசக்கரியா? காரி பாசக்காரியா? சாரி சாரி, நான் தப்பா படிச்சிட்டேன். பாசக்காரி. வணக்கம் வணக்கம், வாங்க துரைமணி. மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? சாரி, தப்பா படிச்சுட்டேன். ஆர்வ கோளாறுல அந்த மாதிரி படிச்சுட்டேன். சாப்பிட்டாச்சா பாசக்காரியா? சா இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? துரைமணி இனிமேதான் பாசக்காரி. ஓகே. அது என்ன பாசக்காரி? பாசமா பேசுறதா? துரைமணி நீங்க எந்த ஊர்?
பாரசக்காரினா அக்கா. ஓ அக்காவா? Okay okay super. Sivakumar மைனி நல்லா இருக்கியா? சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். சிவகுமார் ஹாய், வாங்க. மாலை வணக்கம் ப்ரோ. மைனி அழகா கூப்பிடுறீங்க அண்ணின்னு. துரை திருநெல்வேலி பாசக்காரி திருநெல்வேலியா? Okay okay. Duraimani நீங்களா என்னுடைய வீடியோலாம் பார்ப்பீங்களா? ஃபன்னி வீடியோலாம் நல்லா இருக்கா? வீடியோலாம் நான் எப்படி பண்றேன்? லைக் போட்டாச்சு பாஸ்காரி. Okay Duraimani, okay thank you. இந்த வாட்டி நான் லைக் போடுங்க போடுங்க நான் கேட்க மாட்டேன், நீங்களே லைக் பண்ணுங்க.
போன வாட்டி லைக்கில் எப்படி சொல்கிறது, லைவ்ல வரும்போது லைக் போடுங்கன்னு வந்து நான் கேட்டேன். அதுக்கு வந்து ஒருத்தங்க கலாய்ச்சாங்க, என்ன சொல்ல போறீங்க, லைக் போடுங்க, இது வரைக்கும் இவ்வளோ தான் வந்திருக்கு, லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்கன்னு சொல்றீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணாங்க. அதனால இந்த வாட்டி லைக் பண்ணுங்கலாம் சொல்ல மாட்டேன். போட்டாச்சு, அப்புறம் பார்க்கலாம். Bye bye. Okay Sivakumar, okay bye bye, நாளைக்கு பார்க்கலாம். இது என்னாச்சு, கமெண்ட் ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி வருது. டைம் மாமா எங்க பாசக்காரி? து துரைமணி மாமா வந்து டியூட்டிக்கு போயிருக்காங்க. மாமா வந்து டியூட்டிக்கு போயிருக்காங்க, வந்துருவாங்க. சும்மா உக்காஞ்சி உக்காஞ்சி எனக்கு தூக்கம் தான் வருது.
துரைமணி என்ன சாப்பாடு நைட்டு? வாசக்கறி. என்ன சாப்பாடா நைட்டு? தோசை தான் ஊற்றுவோம். தோசை சட்னி நைட்டில் டிஃபன். துரைமணி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு இன்னைக்கு நைட்டு? என்ன சாப்பிடுவீங்க நைட்டு? கமெண்ட் பண்ணால் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் தெரியாது. யாருமே இல்லை கமெண்ட் பண்ணலையா, அதனால வந்து தூக்கம் வருது எனக்கு. கமாண்டு படிக்க லேட் ஆகுது. கமாண்டு படிக்க லேட் ஆகல, எனக்கு வரதே லேட்டாக தான் வருது. எதனால தெரியல. இது வந்து சிக்னல் இஷ்யூவானான்னு தெரியல, எனக்கு லேட்டாக தான் வருது. என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? அதான் நான் படிச்சுட்டேன் நைட்டு. கமெண்டே எனக்கு லேட்டாக லேட்டாக தான் வருது, பொறுமையாக வருது, லேட் ஆகுது. கமெண்ட் படிக்க லேட் ஆகுதா? டக்கு டக்குன்னு வந்துட்டே இருந்தால் கொஞ்சம் படித்து சுறுசுறுப்பாக இருக்கும். எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு கமெண்ட் கொஞ்ச நேரம் கழிச்சு டைம் கமெண்ட் லேட் லேட்டாக வருதா, அதனால வந்து சோம்பேறி ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே உறவுகளை லைவை முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். டைம் ஆயிடுச்சு. குழந்தைகளை எங்கே பசங்க குழந்தைங்களாம் அவங்க பா பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க. பாப்பா ஸ்கூல், பாப்பா மட்டும் தான் ஸ்கூலுக்கு போகிறா. தம்பி ஸ்கூலுக்கு போகல. பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து வந்து ஆறு மணி வரைக்கும் இங்கே தான் இருந்தா. ஆறு மணிக்கு மேலே எங்கள் மாமியார் வேலையிலேருந்து வந்துடுவாங்க. வந்தோடனே சரி அவங்க வீட்டுக்கு போய் விளையாடிட்டு அப்புறம் வருவாங்க. ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் கழிச்சிட்டு வருவாங்க விளையாடிட்டு. அடுத்த லைவ் எப்போ பஸ்? அடுத்த லைவ் நாளைக்கு வருவேன். நாளைக்கு டைம் இருந்தால் நாளைக்கு வருவோம், இல்லைன்னா ஒரு மறுநாள் ஆகும். ஏன்னா நான் வேலைக்கெல்லாம் போகிறேன், வீட்டில் இருக்கிறதில்ல, வேலைக்கு போகிறேன், வீட்டில் வேலை இருக்கும். அதனால வந்து தொடர்ந்து லைவில் வர முடியுமான்னு தெரியல. டைம் இருந்தால் வந்துடுவேன். எத்தனை மணிக்கு பசங்க? டைம்லாம் சொல்ல முடியாது, டைம்லாம் சொல்ல முடியாது. டைம் வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போ நான் லைவுக்கு வருவேன். இந்த இந்த டைமுக்கு வர முடியாது. இன்றைக்கி வந்த டைமுக்கு வர முடியுமான்னு தெரியல. ஆனால் வந்து ஒரு மூணு மணிலேருந்து நாலு மூணு நாலு அஞ்சு அந்த டைமுக்கு வருவேன். நீங்கள் என்னுடைய வீடியோ வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பண்ணுற லைவ்லாம் உங்களுக்கு உடனே வரும். நான் லைவுக்கு வரேன்னா உங்களுக்கு அந்த இது வந்துடும். அது ரோ ரெகுலராக எப்போ வருவீங்க? ரெகுலராக எப்படி சொல்கிறது, நான் ரெகுலராக இப்போ தொடர்ந்து வந்து வீடியோ லைவ் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஒரு அஞ்சு ஆறு நாளாக தொடர்ந்து நான் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு என்ன ஆச்சுன்னா, துரைமணி என்னாச்சுன்னா பேட் கமெண்ட் ரொம்ப ஓவராக வர ஆரம்பிச்சிச்சு. அதில் வந்து எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி லைவே பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப பேட் கமெண்ட் ஓவராக பண்ணுறானுங்க, எனக்கு பிடிக்கல. அதனால வந்து நான் லைவே பண்ணக்கூடாதுன்ட்டு இருந்தேன். சரி ஒரு அஞ்சு நாலு நாளைக்கிட்ட ஆயிடுச்சே, இன்னைக்கு லைவில் வரலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு வந்தேன். வரேன். பேட் கமெண்ட்லாம் வரலன்னா தொடர்ந்து லைவில் வரலாம். நம்மளுக்கு அந்த பேட் கமெண்ட்லாம் பிடிக்க மாட்டேங்குது, அதனால் லைவ் பண்ண பிடிக்கல. இனிமேல் லைவில் வருவேன். இந்த மாதிரி நல்லா பேசுகிறவங்க எப்படி நீங்கள் பேசுகிற மாதிரி நல்லா பேசுகிற மாதிரி இருந்தால் வரலாம்.
சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டேன் பாஸ்காரி. Okay, thank you. Subscriber பண்ணிட்டீங்களா? ஓகே, அதெல்லாம் கண்டுக்காத அக்கா. ஓகே, என்ன பண்ணுறது, கண்டுக்காமல் இருக்க முடியலையே. ரொம்ப பேட், எப்படி சொல்கிறது, ரொம்ப பேட் ஓவராக இருக்குது பேசுகிறது. அந்த மாதிரி பேசுனா எனக்கு எப்படி, நம்ம லைவை வந்து நம்ம சொந்தக்காரங்க, நம்ம அண்ணன் தம் அண் எனக்கு ரெண்டு அண்ணனுங்க இருக்காங்க. எங்கள் அண்ணங்க பார்ப்பாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் பார்ப்பாங்க, சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் பார்ப்பாங்க. அப்போ பேட் கமெண்ட் வர்றதை பார்த்தோன்னே அவங்க என்ன நினைப்பாங்க, அது ஒன்று. நம்மளுக்கே ஒரு பேட் கமெண்டை பார்த்தோன்னே ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால் சரி, அதனால் லைவ்ல வராமல் இருந்தேன். இதுக்கப்புறம் லைவ்ல வருவேன் வருவேன் நாளையிலேருந்து வரேன், நான் லைவுக்கு வரேன். ஓகே, உண்மைதான், அவங்கள திருத்த தான் முடியாது, என்ன பண்ணுறது. அதுக்குன்னே சில பேர் எப்படின்னா, அதுக்குன்னே சில சோசியலில் சோசியல் மீடியாவில் இருந்துகிட்டே இருக்காங்க. அந்த லைவ் வீடியோ பண்ணுறவங்கள வந்து பேட் கமெண்ட் பண்ணிவிட்டு லைவே பண்ண விட பண்ணக்கூடாதுன்னு சில பேர் வர சொன்னாங்க. சில ஒரு ஒரு இது வந்து நீங்கள் லைவ்லாம் ஏன் பண்ணுறீங்க, லைவ் பண்ணாதீங்க, அப்படின்னா நான் பேட் கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்லாம் சொன்ன நீ மிரட்டினாங்க, லைவ்லாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் நான் கால் வருது. ஓகே ஓகே, நான் லைவை முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். எனக்கு ஃபோன் கால் வருது, இப்போது என்னாச்சுன்னு தெரியல. நான் லைவை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு நான் பார்க்கலாம், நான் நாளைக்கு லைவில் பார்க்கலாம். Okay, thank you. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னுடைய வீடியோலாம் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து என்னுடைய சேனலில் வந்து பெல்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய ஃபன்னி வீடியோலாம் பண்ணியிருக்கேன், பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எப்படி சொந்தக்காரங்க ரெண்டு ஊருக்காரங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஓ ஓகே ஓகே, நம்ம எப்படின்னு தெரியும். ஆனால் அது பேட் கமெண்ட் பண்ணுறதை பார்த்துட்டு எப்படி சொல்லுவாங்க, ஓ இங்கே வந்து பேட் கமெண்ட் அந்த மாதிரி பண்ணுறாங்களே, அதுக்கு இவங்க ஏன் லைவ்ல பண்ணணும், இதுக்கே இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்தவங்க பேசுகிறத கண்டுக்காத அக்கா. ஓகே ஓகே, நான் கண்டுக்க மாட்டேன். இதுக்கப்புறம் லைவ்ல வரேன். ஓகே, உங்களை மாரி நிறைய பேர் அக்கா தங்கச்சி நல்லா பேசுனாங்கன்னா அந்த மாரி வரலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நான் லைவ் வீடியோ நான் நீங்கள் வந்து என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருக்கீங்களா? என்னுடைய லைவ் வீடியோவை போய் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நிறைய வீடியோலாம் பண்ணியிருக்கேன். நேற்று கூட ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ பண்ணேன் எங்கள் வீட்டுக்காருக்கு. நேற்று நேற்று வந்து பர்த்டே, அதனால் அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுத்தோம். அது வீடியோ எடுத்து நான் ஃபுல் ஃபுல் வீடியோ இப்போ தான் போட்டிருக்கேன். இனிமேல் தான் வரும். அந்த வீடியோலாம் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எந்த ஊர் அக்கா? நான் வந்து Chennai Chromepet. Okay okay okay, நான் லைவை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வரேன். பாய். டைம் ஆயிடுச்சு, பசங்களுக்கு டிஃபன் செய்யணும். பாய்.